valparai யில் மாரத்தான் போட்டியில் முதல் மூன்று இடங்களை வென்ற வீரர்கள். கோவை மாவட்டம் வால்பாறை இரண்டு மற்றும் நான்கு சக்கர பழுது நீக்குவோர் நலச்சங்கம் சார்பாக சுற்றுச்சூழல் இயற்கையோடு இணைந்து நலிவடைந்த வால்பாறையை மீட்டெடுக்கும் விதமாக சுமார் பனிரெண்டு கிலோ மீட்டர் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் ஆண் பெண் சுமார் நூற்றி முப்பது பேர் கலந்து கொண்டு வால்பாறை நகராட்சி நகர்மன்ற தலைவி கொடியசைத்து துவங்கிய கோவை மாவட்ட Tamil Nadu press club employees union Kovai மாவட்ட செயலாளர் வல்லரசு மரும் நிர்வாகிகள் இணைந்து நடத்தப்பட்டது. மேலும் திருப்பத்தூர், சேலம், கோவை, பொள்ளாச்சி, வால்பாறை உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசு இருபதாயிரம் திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ்குமார், இரண்டாவது பரிசு பத்தாயிரம் சேலத்தைச் சேர்ந்த பாலச்சந்தர், மூன்றாவது பரிசு ஐந்தாயிரம் வால்பாறையைச் சேர்ந்த தமிழ் அழகன், மீதமுள்ள ஏழு நபர்களுக்கு தலா ஆயிரம் கிருஷ்ணாஸ் டெக்டைல்ஸ் சுரபி சங்கர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் செல்வம் வழங்கினார். மீதமுள்ள வீரர்களுக்கு பிரஸ் கிளப் சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் நகராட்சி நிர்வாகம், காவல்துறை, மருத்துவத்துறை அதிகாரிகள் மற்றும் பழுது நீக்குவோர் நலச்சங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நன்றியுரையாக சங்க முன்னோடி கனகராஜ் நன்றி கூறினார்.